அடுத்து பயிர்ச்செய்கையின் போது மண்ணை கொத்தி புரட்டுவதற்கான காரணம் என்கின்ற வினாவிற்காக நாங்கள் விடையினை காண வேண்டும். பயிர்ச்செய்கையின் போது மண்ணை கொத்தி புரட்டுவதற்கான காரணம் வளியூட்டத்தை அதிகரிக்க, தாவரத்தை இலகுவாக நட, நீர் ஓடாமல் இருக்க. ஒரு அடிப்படை விடயம் மாணவர்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். ஒரு பயிரை நாங்கள் செய்யும் பொழுது மண்ணை ஏன் கொத்தி புரட்டுவதற்கான காரணம் தெளிவாக வளியூட்டத்தை அதிகரிக்க, அதுக்காக தான் செய்யணும். தாவரத்தை நடுவதற்காக அல்ல, மண்ணை கொத்தி புரட்டுவதற்கான காரணம். உடனடியாக மாணவர்கள் என்ன செய்வார்கள்? தாவரத்தை இலகுவாக நட என்கின்ற விடைக்கு வருவார்கள். எனவே அதை விளங்கப்படுத்த வேண்டும். அதாவது வேர் நன்றாக உட்சென்று ஓடி நீரை உறிஞ்சுவதற்காக, பசலையை நீரை உறிஞ்சுவதற்காக, அந்த வளியூட்டத்தை அதிகரிப்பதற்காக வேண்டி அந்த மண்ணை கொத்தி புரட்டுகின்றோம். அதே வீட்டுத் தோட்டத்தின் களைகளை அழிக்க பொருத்தமான முறை. இங்கே களைகள் என்கின்ற விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். களைகள் என்பது எங்களுக்கு தெரியும், ஒரு தாவரத்தினிடையே வளர்கின்ற வேறு ஒரு தாவரம். இது இவ்வாறு நாங்கள் மாணவர்களுக்கு இலகுவாக புரிய வைக்கலாம். நாங்கள் நெல்லை நாட்டினா நெல்லுக்குள்ளே வேறொரு தாவரம் முளைச்சி அதுவும் களை தான். இப்போ நெல் ஒரு வயல்னு சொன்னால் அதுக்குள்ளே புட்கள் முளைச்சிருந்தால் அது களைகள்னு சொல்லுவோம். எனவே அந்த அடிப்படையிலே மாணவர்களுக்கு இலகுவாக விளங்குகின்ற வகையிலே அந்த விடயங்களை விளங்கப்படுத்த வேண்டும். வீட்டுத் தோட்டத்திலே களைகளை அழிக்க பொருத்தமான முறை. களைகள் என்பது இங்கே கிருமி நாசினி விசிறுதல், அதாவது பொருத்தமான முறை. கிருமி நாசினி விசிறினாலும் எங்களுக்கு அந்த களைகள் இல்லாமல் போகும்தான். ஆனால் பொருத்தமான முறை வீட்டு தோட்டத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இங்கே வீட்டு தோட்டம் என்கின்ற விடயம்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வீட்டு தோட்டத்தில் எங்களுடைய உண்மையான நோக்கம், வீட்டு தோட்டத்துக்குரிய நோக்கம் கிருமி நாசினியற்ற காய்கறிகளை நாங்கள் வீட்டுக்காக வேண்டி அல்லது விற்பனைக்காக வேண்டி பெறுவது. அடிப்படை எங்களது வீட்டு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காகத்தான் வீட்டு தோட்டம். எனவே அந்த அடிப்படையிலே இங்கே கிருமி நாசினி விசிறுதல் பொருத்தமான முறை அல்ல. மண்வெட்டியால் கொத்துதல் பொருத்தமான முறை அல்ல. ஏன்? மண்வெட்டியால் கொத்துகின்ற பொழுது எங்களுடைய பயிர்களும் சேர்ந்து அதனால் வாடிப்போவதற்கு அல்லது அந்த பயனற்று போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் கைகளால் பிடுங்கி அழித்தல் என்கின்ற அந்த விடையினை நாங்கள் வழங்குவோம். வீட்டுத் தோட்டத்துக்கு பின்வரும் எப்பசலை இடுவதை தவிர்க்க வேண்டும். தெளிவாக எங்களுக்கு விளங்குதானே. அப்போ வீட்டு தோட்டத்துக்கு நாங்கள் வீட்டு தோட்டம் என்றாலே நாங்கள் அதாவது கெமிக்கல்ஸ், அதாவது இரசாயனங்களை நாங்கள் பயன்படுத்த முடியாது. இயற்கை பசலைகளை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். அப்போ அந்த அடிப்படையிலே தவிர்க்க வேண்டும். இங்கே வீட்டு தோட்டத்துக்கு பின்வரும் எப்பசலை இட வேண்டும் என்பது கேள்வி அல்ல. முன்னுக்கு வாய்ச்சி போட்டு சில ஆட்கள் என்ன செய்வாங்க, முதலாவதே போட்டுருவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் இங்கே யூரியா என்பது இதனை தவிர்க்க வேண்டும். அப்போ யூரியா பசலை இடுவதை நாங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனைய பசலைகள் இடலாம். அதேபோல் பழத்தோட்டங்களுக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்தும் ஒரு பிராணி எங்கள் அனைவருக்கும் தெரியும். என பழங்களை அதிகமாக சாப்பிட்ற ஒரு பிராணி எலி அல்ல. கிழங்கு பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும், நத்தை இலைகளை சேதப்படுத்தும். அப்போ அந்த அடிப்படையில் இங்கே வௌவால் பழங்களை அதிகமாக சாப்பிடும். அதிகமாக உதாரணமாக எங்களோட மரமுந்திரிகையை அதிகமாக சேதப்படுத்துகிற ஒரு பிராணி வௌவால். அதே போல் வீட்டுத் தோட்டம் அமைக்க மிக பொருத்தமான இடம். அப்போ அதுவும் எங்களுக்கு ஒரு இலகுவான ஒரு வினாவாக தென்படும். அந்த அடிப்படையில் வீட்டுத் தோட்டம் அமைக்க பொருத்தமான இடம் முன்றல், எங்களோட முன் வாசலில் அமைக்கணும் என்று சொல்லியிருக்காங்க. என்ன அப்போ அது அப்படி எங்களோட முற்றத்திலே அமைக்கின்ற பொழுது இடைஞ்சல்களை இருக்கலாம். என்ன முற்றத்தில் அமைப்பதில்லை, ஓரங்களில் அமைக்கணும். எங்களோட வீட்டு ஓரங்களில் அதுக்குரிய இடம் காண நாங்கள் தண்ணி ஊற்றுறோம். என வீட்டு ஓரங்களில் அதிகமான நீர் தேங்கி நிற்கும். இவ்வாறான விடயங்கள் இருப்பதால் அங்கே அமைக்கக்கூடாது. வீட்டு தோட்டம் அமைக்க மிக பொருத்தமான இடம் எங்கள் அனைவருக்கும் தெரியும். அதிகமாக நாங்கள் கிணற்றுக்கு பக்கத்தில் தான் கிணற்றை மையமாக வச்சு தான் அந்த வீட்டு தோட்டத்தை அமைச்சிருப்பாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தாலும் தெரியும். எனவே இந்த விளக்கங்களை நாங்கள் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதை விட மேலதிகமான விளக்கங்களையும் சொல்லிக் கொடுக்கலாம்.